இந்த kaakkum kaamakshi கஷ்டத்துல உள்ள பக்தர்களை காப்பாத்துறதுல மட்டும் இல்ல, தன் பக்தர்களை கொடுமைப்படுத்துறவங்களையும் தகுந்த முறையில தண்டிச்சிடுவா. நல்ல மேலூர் கிராமத்துல நடுத்தர குடும்பம் ஒண்ணு இருந்தது. அந்த குடும்பத்துக்கு எஜமான கோபாலன். அவன் பெண்டாட்டி பேரு துர்கா, பரம சண்டாளி. கோபாலனுக்கு சுமதின்னு ஒரு தங்கச்சி. அந்த சுமதிக்கு பக்கவாதம் வந்து ஒரு காலும் கையும் விழுந்து போச்சு. அடங்காப்பிடாரியான துர்கா அந்த சுமதிய பல கொடுமைகளுக்கு ஆளாக்குனா. இப்படி அம்மனுடைய அனுகிரக அதிசயங்கள் நிறைய இருக்கு. தவறு பண்ணவங்களை காமாட்சி தண்டிப்பான்னு சொன்னேன்ல, அப்படி தவறான வழியில போனவங்க ரெண்டு பேருடைய கதையை நான் சொல்றேன் கேளுங்க. செழிப்பான செம்மங்குடியில கோவிந்தன் கோவிந்தன் ஒரு புடவை வியாபாரி இருந்தான். அவன் பக்கத்து வீட்டுல காமாட்சின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு.
தாயே காமாட்சி, வியாபாரத்துக்காக நான் கொளத்தூர் புறப்பட்டு போறேன். ஒரு மாசம் வரைக்கும் நான் திரும்பி வர மாட்டேன். என் பொண்டாட்டி காமாட்சி பால் எது மோர் எதுன்னு தெரியாத ஒரு அப்பாவி. உன்னையே நம்பி பாரத்தை போட்டுட்டு நான் ஊருக்கு புறப்பட்டு போறேன். என் மனைவியோட கற்பையும் மானத்தையும் என் குடும்ப கௌரவத்தையும் நீதான் காப்பாத்தணும் தாயி. போயிட்டு வரேன் காமாட்சி.
பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் ம்.
ம். பசிக்குது பசிக்குது, தாகம் எடுக்குது.
துர்கா, சுமதிக்கு சாப்பாடு போட்டியா?
உங்க தங்கச்சிக்கு கொடுக்காம செஞ்சதெல்லாம் நானும் என் பொண்ணுமே தின்னுட்டேன்னு நினைக்கிறீங்களா? சுமதி கூட என் பொண்ணு மாதிரி. என் பொண்ணு பசி எனக்கு தெரியாதா? ஒரு மணி நேரத்துக்கு முன்னே சுமதிக்கு சாப்பாடு போட்டேன்.
தாயே காமாட்சி, சின்ன வயசுல இருந்து உன்னையே நம்பி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பேதை மேல கருணை காட்டு தாயே. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்மா?
சுமதி, காலையிலே உங்க அண்ணிகிட்ட தைலம் தேய்ச்சி விட சொன்னனே.
அண்ணா,
தேய்ச்சது மட்டும் இல்லைங்க, மாத்திரை கூட கொடுத்திருக்கேன்.
ஒரு வருஷம் வரையிலும் மூணு வேளை இந்த தைலத்தை தேய்ச்சா விழுந்து போன கையுங்காலும் நல்லா ஆயிடும்னு வைத்தியர் சொன்னாருமா. துர்கா, நேரம் தவறாம மூணு வேளையும் தேய்க்கணும்.
அப்படியே செய்யறேங்க. அதை விட வேற வேலை எனக்கு என்ன இருக்கு? சுமதி எவ்வளவு சீக்கிரம் குணமாறாளோ அவ்வளவு நல்லது இல்லைங்களா?
அண்ணே பசிக்குது, கொஞ்சம் சோறு போடுறீங்களா?
சுமதி, நான் போய் உனக்கு சோறு கொண்டு வரேன். அதுக்குள்ள நீ இந்த கூடத்தையெல்லாம் கொஞ்சம் பெருக்கி வைமா. இந்தா
தினமும் அத்தைக்கு எச்ச சோறு போட்டுட்டு இருக்கியே, எப்படி சாப்பிடுவாங்கம்மா?
வாயால வயிறு காஞ்சா குதிரை வைக்கல கூட மேயும்.
பாவம் இல்லையம்மா.
பாவ புண்ணியத்தை பத்தி எனக்கு தெரியும், நீ வாய மூடிட்டு சும்மா இரு.
சோறெல்லாம் எறும்புங்களா இருக்கு அண்ணி.
நல்லது தானேம்மா, எறும்பு இருக்கிற சோறு தின்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு வைத்தியர் சொன்னாரு. தின்னு தின்னு.
அம்மா, உனக்கு தலைவலின்னு கற்பாம்பூச்சி சாப்பிட்டா தலைவலி போயிடும்னு எங்க வாத்தியார் சொன்னாரு. நீ சாப்பிட.
யாரு எப்ப எதை சாப்பிடணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. நீ வா போலாம்.
அம்மா காமாட்சி, இந்த சின்ன வயசுலயே பக்கவாதம் வர்றதுக்கு நான் என்ன பாவம் செஞ்சேம்மா? ஒரு வாய் சோறு கூட சாப்பிடுற பாக்கியம் இல்லாம செஞ்சு என்னை இப்படி ஏம்மா சோதிக்கிற? சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெத்த தாய் மாதிரி சோறு ஊட்டுறியம்மா. உன்னை பாக்குறப்ப அந்த காமாட்சி அம்மனையே பாக்குறேன் தாயே, அந்த காமாட்சி அம்மனையே பாக்குறேன்.
சுமதி,
அண்ணி,
சுமதி, தலைவலி உயிரை எடுக்குதம்மா. இந்த உளுந்த நைசா ஆட்டிடுமா.
இந்த நிலையில உளுந்தாட்டுறது என்னால எப்படி முடியும் அண்ணி?
முடியாதுன்னு சும்மா இருந்தா பிரயோஜனம் இல்லம்மா. கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் மொல்ல ஆட்டிடம்மா. உடம்ப வளைச்சா விழுந்த உன் கையும் காலும் குணமா போகும். வாத்தாயே, வந்து ஆட்டு.
கற்பாம்பூச்சி சாப்பிட்டா தலைவலியெல்லாம் போயிடும். கொண்டு வரட்டுமாமா?
உன்னை பெத்ததே ஏன் தலையெழுத்து. வா, உன்னை தாண்டி வந்து ஆட்டு போடி.
துர்கா, துர்கா, துர்கா,
வாங்க ரங்கமத்தை.
சௌக்கியமா இருக்கியா துர்கா?
எல்லாம் சௌக்கியமா தான் இருக்கேன் அத்தை. பக்கவாதம் பிடிச்ச மச்சினச்சிக்கு ராத்திரி பகலா உழைச்சி மூச்சு விட முடியாம செத்துக்கிட்டு இருக்கேன். பீட பிடிச்ச முண்டை இப்படி என்ன போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. ஏன் உயிரோட இருக்கோம்னு இருக்கு. இப்படி தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கிறத விட ஒரேடியா தூக்கு போட்டுக்கிட்டு சாகலாம்.
இந்த பழிகளையும் அவமானங்களையும் பொறுத்துக்கிட்டு வாழணுங்கிற ஆசை இல்ல. ஒரு நொடியில செத்து போகணும்னு நினைக்கிறேன். ஆனா தற்கொலை செஞ்சுக்கிட்டு சாகிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. தினமும் நான் பூஜிக்கிற அந்த காமாட்சி அம்மன் என்னைக்காவது எனக்கு அருள் புரிவான்னு உள்ள ஆசையோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா அந்த தாய்க்கு இன்னும் என் மேல பாசம் வரல. நான் என்ன செய்வேன்?
துர்கா, தினமும் நீ குமரிக்கிட்டு இருக்கிறத விட ஒரே அடியா உன் மச்சினி சனியை தொலைச்சு கட்டிடு.
எப்படி அத்தை? என் புருஷனுக்கு தான் சுமத்தினா உயிராச்சே.
அதனாலதான் அவ உன் உயிரை எடுத்துட்டு இருக்கா. நீ நிம்மதியா நல்லபடியா வாழணும் இல்ல?
என்ன சொல்றீங்க?
அவ சாப்பாட்டுல கொஞ்சம் விஷத்தை போட்டு சாகடி.
ஐயோ, வெளியே தெரிஞ்சா?
அது வெளியே தெரியாதபடி ஜாக்கிரதையா செஞ்சிடலாம். நான் போய் விஷத்தை கொடுத்து விடுறேன்.
அண்ணே, எனக்கு காலும் கையும் விழுந்து போனாலும் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சனே. தீண்டத்தகாத மாதிரி ஒதுக்கி வச்சு சாப்பிட முடியாத புளிச்சு போனதை கொடுத்தீங்களே. இதெல்லாம் என் கண்ணனுக்கு தெரிஞ்சா உங்களை என்ன பண்ண இருப்பாரு? நீங்க எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் தாங்கிக்கிட்டேனே. நான் உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? என் சாவுதான் உங்களுக்கு ஆனந்தம்னா அப்படியே செய்யுங்கன்னு, அப்படியே செய்யுங்க.
அக்கா, ரங்கம்மா அக்கா உங்ககிட்ட குடுக்க சொன்னாங்க. சுமதி, சுமதி, இந்தம்மா, இந்த பாயசத்தை வாங்கிக்கோ.
பாயசமா? வேண்டாம் பாயசம் எனக்கு வேண்டாம். வேண்டாம், பாயசம் எனக்கு வேண்டாம்.
வேண்டான்னு நீ சொல்லவே கூடாதம்மா. திராட்சை, முந்திரி பருப்பு, ஏலக்காய் போட்டு உனக்காகவே தனியா தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ம், சாப்பிடு. ம்.
அம்மா காமாட்சி.
அத்தை, நீ இந்த பாயசத்தை சாப்பிடாத அத்தை.
மீனா,
ஆமாம்மா, பாயசம் சாப்பிட்டா சாப்பிட்டா மருந்துங்க வேலை செய்யாதுன்னு நீ தானம்மா சொல்லிருக்க. அதனால இந்த பாயசத்தை நானே.
மீனா, உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? வீட்டுல வேற பாயசமே இல்லாத மாதிரி இந்த பாயசத்தை குடிக்கிறேங்கிற.
அப்படின்னா நீ ஏன் சாப்பிடு.
நானா? மீனா, இந்த பாயசத்தை நாம சாப்பிடக்கூடாது.
எதுக்காக?
இதுல மருந்து கலந்திருக்கேன். இத சுமதி தான் சாப்பிடணும்.
இத சாப்பிட்டா அத்தை செத்து போவாமா.
மீனா,
அநியாயமா அத்தைய கொல்லுன்னு நினைக்கிறது ரொம்ப கொடுமைமா, மகா பாவம்.
சரி சரி பா.
வாங்க ரங்கம்மாத்த, எங்க அம்மா உங்களுக்கும் தனியா தயார் செஞ்ச முந்திரி பருப்பு பாயசம் சாப்பிடுறீங்களா?
அட என் கண்ணு, என் தங்க கட்டி, சின்ன பொண்ணானாலும் உனக்கு எவ்வளவு பிரியம் என் மேல.
அத்தை, அத்தை, இது இந்த சனியனுக்காக நீங்க கொடுத்தனுப்பிச்ச விஷத்தை கலந்த பாயசம்.
ஐயோ ஐயோ, நான் கொடுத்த விஷயத்தை எனக்கே கொடுக்குறீங்களா? வேண்டாம் தாயே, உங்க சவகாசமே வேண்டாம், நான் வரேன்.
அத்தை, வாடி. சனியனுக்கு என்ன பண்ற பாரு. கழுத கழுத.
துர்கா, ஏன் மீனா அடிக்கிற?
ஆ, சுமதிக்கு மருந்து கலந்த பாயசத்தை கொடுத்தா அது இவளுக்கும் வேணும்னு முரண்டு பண்ணி சுமதி குடிக்க போனதை இவ புடிங்கிட்டாங்க.
அப்பா, உண்மையா அம்மா அதுல கலந்தது மருந்து இல்ல, விஷம்.
மீனா அந்த பாயசத்தை சாப்பிடணும்னு வம்பு பண்ணதுனால விஷத்தை கலந்தேன்னு சும்மா பொய் சொன்னேன்.
<laughs> அப்படியா துர்கா, இன்னைக்கு ராத்திரி நான் வீட்டுக்கு வர மாட்டேன். ஆபீசர் வீட்டுல வேலை இருக்கு, அவசரமா போகணும். வா சாப்பிடுவோம்.
அத்தை, இப்ப நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
வேண்டாம் மீனா, உங்க அம்மா பார்த்தா உன்னை அடிப்பாங்க.
ஒண்ணும் அடிக்க மாட்டாங்க. எங்க அம்மா பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காங்க. கைய காட்டுங்க. அழகா இருக்கு.
அத்தை, அத்தை,
மீனா, மீனா,
அத்தை,
என் கண்ணு, நீ ஏமா இந்த நேரத்துல வந்த? உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா உன்னை என்னை கொண்டுடுவாங்க.
அத்தை, போத்திக்கிறதுக்கு போர்வை கூட இல்லாம இந்த குளிர்ல நடுங்கிட்டு பொழுது விடிற வரைக்கும் எப்படி தூங்குவ?
வேற வழி இல்லம்மா, இந்த குளிர்லயே உயிர் பணமா வாழணும்னு அந்த காமாட்சி தாய் என் தலையில எழுதி இருக்காமா.
அழாதீங்க அத்தை, நீங்க அழுதா எனக்கு கூட அழுவ வருது. என் அறைக்குள்ள வந்து என் மெத்த மேல தூங்குங்க. வாங்க அத்தை.
எனக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் இல்லம்மா, நீ போ.
நீங்க வரலனா நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
மீனா, நீ நல்ல பொண்ணு இல்ல, என் பேச்சு கேட்டு போய் படுமா.
நீங்க வரலனா நான் போக மாட்டேன்னா போக மாட்டேன்.
தாயே காமாட்சி, இப்ப நான் என்ன செய்வேன்?
நானும் இங்கே படுத்துக்கிறேன். மீனா, அத்தை, இப்ப நீங்க நிம்மதியா தூங்குங்க. அப்பாடா, இப்ப நீங்க நிம்மதியா தூங்கலாம்.
மீனா, தான் ஆடாட்டாலும் தான் சதையாடும்னு சொல்லுவாங்க. நீ அண்ணன் ரத்தமா இருந்ததுனால தானே என் மேல உயிரையே வச்சிருக்க. நீ நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருக்கணும்.
மீனா, முதல்ல ஏந்திரடி. இவன் நோயாளியாச்சு, இந்த முட்டை பக்கத்துல போய் படுக்கிறியா? உன்னை அடிச்சே கொல்ற பாருடி. போவியா? படுக்கிறியாடி? பேசுவியா? தனியா அடிச்சே கொல்ற பாருடி.
அடிக்காதீங்க மீனா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க
உன்னை வரட்டேன்டி இன்னைக்கு. உன்னை அடிக்க முடியாம என் குழந்தைய அடிக்கிறேன்டி பாவி முண்டை.
அண்ணி.
உன் பாழா போன வியாதி என் குழந்தைக்கு வரணும்னு வேணும்னு அவளை உன் பக்கத்துல படுக்க வச்சுட்டாடி.
இல்லண்ணே, மீனாதான் என் பக்கத்துல அடம் பிடிச்சு வந்து படுத்தா.
விவரம் தெரியாத பொண்ணு அடம் பிடிச்சான்னா நோயாளி உனக்கெங்கடி போச்சு புத்தி? நாடகம் ஆடுறியா நாடகம்? நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு நல்லா இருக்க முடியாது. போடி வெளியே. ம், போ. உன்னை வெளியே துரத்துனாதாண்டி நான் நிம்மதியா இருப்பேன்.
அண்ணே, அண்ணே, உங்க கால்ல விழ அண்ணே, அண்ணே, என்ன துரத்தாதீங்க அண்ணே. ஐயோ, என்ன வெளியே அனுப்பாதீங்க அண்ணே.
அத்தையா அத்தை, போடி.
அண்ணே, அண்ணே, வேண்டாம் அண்ணே, வேண்டாம் அண்ணே. அண்ணே, நான் வயசு பொண்ணு, என்னை காப்பாத்துங்க அண்ணே. ஐயோ, அண்ணே, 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 அண்ணே.
சீச்சி, இதெல்லாம் எதுக்குடி?
நாளைக்கு எப்பாவது அத்தை மாதிரி நீயும் விளங்காம போயிட்டினா இந்த ஓடும் சட்டியும் உதவும்.
அண்ணே, அண்ணே, தாயே காமாட்சி, என்ன அடிக்க நினைச்சாலும் அடைக்க நினைச்சாலும் நீதான் கதி தாயே.
மீனா, மீனா, ஏம்மா என்னாச்சு?
அப்பா,
எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அம்மா அத்தைய அடிச்சு வெளியே விரட்டிட்டாப்பா.
அத்தைய வெளியே விரட்டிட்டாளா? துர்கா, துர்கா,
என்னங்க என்னங்க?
சுமதிய வெளியே விரட்டிட்டியா?
ஆமாங்க, உங்க தங்கச்சிக்கு உழைச்சு தொலைக்க என்னால முடியாது. அவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்ல, சுகம் இல்ல. அதனால அவளை அனுப்பிச்சிட்டேன்.
சீ, நீ என்ன மனுஷியா ராட்சசியா? உடமான என் தங்கச்சிய ஈவு இறக்கல்லாம வெளியே அனுப்புறதுக்கு உனக்கு எப்படி துணி வந்துச்சு சண்டாளி? சீ, என் முகத்திலேயே விழிக்க கூடாது. பாவ பாவ சுமதி இப்ப எங்க இருக்காளோ?
சுவாமி,
தேவி, தெரிகிறது தேவி, தெரிகிறது.
நீங்க நீங்க
தொட்டி தூக்குறவங்க குழந்தை.
காமாட்சி கோயிலுக்கு தொட்டி தூக்குறவங்க உன்னையும் தூக்கணுமா?
ஆ
அங்கேதான் போய்கிட்டு இருக்கேன் குழந்தை.
அம்மா, நீ எங்க போற?
ஜெகன்மாதா காக்கும் காமாட்சி தரிசனத்துக்கு தாம்மா. சாகரத்துக்கு முன்னால அந்த தாயின் கோயிலுக்கு போய் அவ திவ்யமங்கள ரூபத்தை ஒரு முறை கண்ணால பார்த்து கண் மூடணும்னு விரும்புறேன். ஆனா அந்த ஆசை நிராசை ஆயிடும் போல இருக்கு. அதனால் வரையிலும் கூட நான் பொழைச்சிருப்பேனான்னு தெரியலங்க.
இவ்வளவு ஆசை எதுக்காக இழக்கணும்? உன்னை தொட்டியில உட்கார வச்சுக்கிட்டு தேவஸ்தானம் வரைக்கும் தூக்கிட்டு போறோம்.
அதுக்கு ஏதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டாமா? என்கிட்ட சல்லி காசு கூட இல்லைங்களே.
பரவாயில்ல குழந்தை, எப்படியும் நாங்க கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். உன்னையும் கொண்டு போய் விடுறோம்.
உன்ன மாதிரி பக்தைய தூக்கிட்டு போறது எங்களுக்கு ஆனந்தமே.
ஆ வா தாயி,
குழந்தை, அதான் காமாட்சி அம்மன் கோயிலு.
தாயே,
மெதுவா நீ கோயிலுக்கு போ குழந்தை.
நாங்க போயிட்டு வரோம் குழந்தை.
போயிட்டு வரமா.
அம்மா காமாட்சி, உன் சன்னதிக்கு வந்துட்டேன் தாயே. அம்மா தாயே காமாட்சி, நான் உன்னை பார்க்க வரத்துக்குள்ள சந்நிதியை மூடிட்டாங்களேம்மா. தாயே.
அம்மா, இவ்வளவு குளிர்ல வெளியே உட்கார்ந்திருக்கியே,
அந்த காமாட்சி தாய் தரிசனத்துக்காக வந்தேம்மா. யாரோ புண்ணியவாங்க ரொம்ப தூரத்துல இருந்து என்னை இங்க தொட்டியில சுமந்துக்கிட்டு வந்தாங்க. ஆனா என் துரதிர்ஷ்டம் எனக்கு முன்னாடியே இங்க வந்துடுச்சு. நான் வந்தவுடனேயே கோயில் நடை அடைச்சிட்டாங்க. எப்படியாவது தாயை தரிசிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கும்னு நினைச்சேன், கிடைக்காம போயிடுச்சு.
அதுக்காக நீ ஒண்ணு கவலைப்படாதேம்மா. நான் உன்னை சன்னிதானத்துக்குள்ள கூட்டு போய் அந்த தேவியை காண்பிக்கிறேன். வா.
அம்மா காமாட்சி, இவ்வளவு சீக்கிரமா என் கண்களுக்கு உன் திவ்ய மங்கள ரூபத்தை பாக்குற அதிர்ஷ்டத்தை தந்துட்டியே தாயே.
உன் கோரிக்கை நிறைவேறிடுச்சுல்ல? இனி நீ படுத்து தூங்கு. வாம்மா, படுத்துக்கோமா.
இவ்வளவு நாளா எல்லாரும் என்ன பார்த்து வெறுத்தாங்கம்மா. ஆனா நீங்க எனக்கு பெத்த தாய் மாதிரி பரிவு காட்டுறீங்க.
இதை விட பயங்கரமான நோய் உள்ளவங்களை கூட பார்த்திருக்கேம்மா. அவங்களுக்கு சேவைகள் கூட செஞ்சிருக்கேன். ரொம்ப நேரமாச்சு, படுத்துக்கோமா. கோயில்ல என்ன நடந்தாலும் பார்க்காம, எந்த சத்தம் கேட்டாலும் எழுந்திருக்காம நிம்மதியா தூங்குமா.
சாஸ்திரிகளே, இங்க பாருங்க.
ராத்திரி நாம கோயில பூட்டிட்டு போறச்ச இந்த பொண்ணு வெளியே இருந்தாலோ இல்லையோ?
பூட்டின்ற கோயிலுக்குள்ள இவ எப்படி வந்தா?
அதான் நேக்கு ஒண்ணும் புரியலோய்.
ஏண்டி குழந்தை, எழுந்துடி, பொழுது விடிஞ்சாச்சு.
ராத்திரி வெளியே நின்னுன்றதே, உள்ள எப்படி வந்த?
யாரோ நிறைஞ்ச சுமங்கலிங்க என்கிட்ட வந்து என் கஷ்டங்களை எல்லாம் கேட்டு என்னை கோயிலுக்குள்ள கொண்டு வந்து காமாட்சி அம்மனை காட்டி என்னை இங்க படுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. என் நோய் குணமாயிடுச்சு, எனக்கு கை கால் வந்துடுச்சு, எனக்கு கை கால் வந்துடுச்சு. இந்த காமாட்சி தாயி இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் என் மேல கருணை காட்டியிருக்காங்க.
இந்த ஜெகன்மாதாவே வந்து சேவை செஞ்சு நீ சொஸ்தமா இருக்கேன்னா உண்மையிலே இந்த லோகத்துல உன்னை விட பாக்கியசாலி வேற யாரும் இல்லடி.
தாயி காமாட்சி அம்மா, உண்மையிலேயே நீ காக்கும் காமாட்சி தான். உன் மகிமையே மகிமை. என்னிலிருந்து உன் கோயிலே எனக்கு கதி, உனக்கு சேவை செய்யறதே என் விதி.
காமாட்சி சரணம். kaakkum Kaamakshi, Kamakshi தாயே, kaakkum Kaamakshi.
இப்படி காமாட்சி தாயை நம்பி கும்பிட்ட சுமதிக்கு பக்கவாதம் போய் குணமாயிட்டா. சுமதிய பல வகையிலும் கொடுமைப்படுத்தின துர்கா பஸ் ஏறும்போது கீழே தடுக்கி விழுந்து சக்கரத்துல மாட்டி நடக்க முடியாம படுத்துட்டா.
செஞ்ச பாவத்துக்கு அனுபவிச்சுதானே ஆகணும்.